கூட்டம் இருக்க தான் செய்யுது. யாரையுமே இந்த காலத்தில் நம்ப முடியாது. ஆ பேர் தெரியாதா?
இந்த ஆள்காட்டு குச்சின்னு சொல்லுவாங்க அதான்.
கேந்திப்பூ இன்னைக்கு நாளைக்கு கொஞ்சம் இந்த விநாயகர்லாம் கரைக்கியே கொண்டு போவாங்க. அதை கணக்கு பண்ணி இன்றைக்கி பறிச்சிருக்கோம். அவ்வளோதான், இன்னும் ஒரு பறி பறிக்கலாம், முடிய போகுது, பார்ப்போம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கேந்திப்பூ சாகுபடி பண்ணியிருக்கோம். அதாவது கேந்திப்பூ சாகுபடி நம்ம விவசாயிகள் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இல்லை, நிறையா தேவைக்கு அதிகமாகவே கேந்திப்பூ சாகுபடி பண்ணிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா விலை இல்லை. விலை எவ்வளோ போகுது அப்படின்னா ஒரு 15லேருந்து 10 ரூபா 20 ரூபா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியாக, குறைஞ்சது 10 ரூபா அப்படிங்கிற மாதிரி. ஒரு சில நாள் கூட நம்ம பூ விற்காம கூட இருக்குது. அதுக்கு காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நம்ம தான் பண்ணுற தப்பு. இதெல்லாம் நம்ம கன்று வாங்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இதெல்லாம் நம்ம நாற்று எல்லாமே நம்ம ரெடி பண்ணுறது கிடையாது. ஏதோ ஒரு நர்சரியிலையோ எங்கேயோ தான் வாங்குகிறோம். அப்போ அந்த அவங்கக்கிட்ட நர்சரிக்காரங்கக்கிட்டையும் சரி, இல்லை ஒரு கடையிலேயே நம்ம புரோக்கர் அந்த மாதிரியாக நிறைய பேர் வாங்கி கொடுக்குறாங்க, பூக்கடைகள்லேயே வாங்கி தராங்க. அப்போ நீங்கள் இந்த கேந்திப்பூ சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னால் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, அதாவது புதுசாக நிறைய கற்றுக்கிட்ட நண்பர்களுக்கு, அதாவது நிறைய அனுபவம் உள்ள விவசாயிகளுக்கு தெரியும். நம்ம புதுசாக பழகிறவங்களுக்காக தான் வீடியோவே அப்லோடு பண்ணுறோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேந்திப்பூ சாகுபடி பண்ணதுக்கு முன்னால், அதாவது குறைவான கன்று வாங்குங்க. இப்போ நம்ம ஒரு 2500 கன்று தான் வாங்கியிருக்கோம் வய ஃபுல்லாகவே. அதாவது தேவைக்கு அதிகம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாக குறைச்சி தான் வாங்கினோம். இதுவுமே நமக்கு விலை இல்லை. அது போக தாறுமாறான நோய்கள் வேறு. நம்ம கூட சேர்ந்தவங்களுக்கெல்லாம் நல்லா தான் காய்க்கி. நமக்கு என்னமோ கொஞ்சம் இந்த வருஷம் இது இப்படியே இருக்காது, மாறும். இந்த வருஷம் சரியில்லை, அடுத்த வருஷம் மாறலாம். அதனால் நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா லாபம் மாத்திரமே கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நஷ்டம் வந்தாலும் நம்ம தாங்குகிற ஒரு மனப்பக்குவத்தோடு தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னால் கண்டிப்பாக அந்த நர்சரிக்காரங்கக்கிட்டையும் சரி கடைக்காரங்கக்கிட்டையும் கேட்டுக்கிடுங்க. நம்ம ஏரியாக்குள்ளே எவ்வளோ கன்று போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த கேட்டுக்கிடுங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சொல்லிட்டாங்க அப்படின்னா அதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா வேறு தேவைக்கு அதிகமாக உற்பத்தி பண்ணுற பூவும் சரி எந்த ஒரு பொருளும் கண்டிப்பாக தேவைப்படாது, குப்பைக்கு தான் போகுங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க.
ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம பூ பறிக்கிறதையும் பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோலையும் சந்திப்போம். இப்போ நம்ம பூ பறிப்போம். நிறைய நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பூ பறிக்கிறது இந்த மாதிரியாக வீடியோக்களை கொஞ்சம் அப்லோடு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியா. இதை நம்ம பறிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சவுண்டு கேட்கும், டப்பு டப்புன்னு, இந்த நம்ம கையில் சுடக்கப்படுற மாதிரியா நல்லா தான் இருக்கும். விவசாயம் பிடித்த அனைத்து நண்பர்களும் பாருங்கள், விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்க. நம்மள மாதிரியே நிறைய விவசாயிகள் விவசாயம் பண்ணுறதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நமக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர்கள் நண்பர்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. வாங்க, இப்போ தான் நம்ம வீடியோக்குள்ளேயே போக போகிறோம். பறிக்கிறதை பார்க்கலாம். அப்போ அந்த பக்கம் பறிச்சுக்கிட்டு இருக்காப்புல. நம்ம கொஞ்சம் பக்கத்து வயலில் தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம வயலில் தான் வாழைக்கு போயிட்டு அங்கே ஒரு வீடியோ ஷூட் பண்ணிட்டு வந்தோம். அப்படியே பார்ப்போம். அங்கே ஒரு மூடை பறித்து வச்சுருக்கு. கடைசியாக உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இந்த தட்டு பூ தெரியலையே அந்த அளவுக்கு.
அது ஆஞ்சிட்டோம்ல.
இந்த ஒன்று தான் கிடக்கப்போம்.
இந்த ஒரு தட்டு கிடக்கு, அதுக்கு மேலே இல்லை, அத்தோட பார்த்து.
இந்த பூ பறிக்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் ஃபுல்லாக பச்சை இருந்தால் பறிக்காதீங்க, நல்லா ஃபுல்லாக மஞ்சளான பிறகு பறித்தா போதும். இதுதான் இதில் உள்ள ஒரு ரகசியம், வேறு ஒன்றும் பெரிய ரகசியம் இல்லை. இப்போ நம்ம வயலுக்கு வரமாட்டோம்னு நினச்சிட்டு அந்த மாதிரியா பாத்திரம் எடுக்காம வந்துட்டாப்புல அப்பா. பெரும்பாலும் இங்கே வயலில் தான் இருக்கும். ஆனால் திருடர்கள் ஜாக்கிரதைங்க மாதிரியா யாராவது தூக்கிட்டு போயிருந்தாங்க. அதனாலேயே பயந்து நம்ம வீட்டுக்கு எட்டு போயிடும். விவசாய பொருளை தூக்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யுது. யாரையுமே இந்த காலத்தில் நம்ப முடியாது. டைம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா கட்டாயிருமோ அப்படிங்கிற மாதிரியா பார்க்குறேன்.
இந்த மாதிரி புழு அழுகல் இருந்துச்சுன்னா பறித்து தூர போட்டுருங்க. ஏன்னா அடுத்த பூ அது விளைய விடாது. என்ன குருவிப்பா சத்தம் போடுது? ஆ, பேர் தெரியாதா?
ஆ, இந்த ஆள்காட்டு குருவின்னு சொல்லுவாங்க அதான்.
இந்த மாதிரி வண்டு புழு இருக்கிற செடி மறுபடி ஒவ்வொரு செடிக்கு பரவும். இந்த வயக்குள்ளே போட்டாலும் பிரச்சனை தான், ஒன்றும் செய்ய முடியாது, பறித்து தூர போட்டு தான் ஆகணும். போதும், வீடியோவை முடிச்சுக்கிடுவோம். ஏன்னா ரொம்ப நேரம் பார்த்தாலும் உங்களுக்கும் போர் அடிக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம எப்போதுமே ஒரு வயலுக்கு வரும்போது அருவா வச்சுருப்போம், அவ்வளோ.
இதுதான் எங்கள் அப்பா, காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். அவரோட பையன் அவர் அப்பா பேர் மாரியப்பன். அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். ஸ்டாண்டு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. 2500 செடி போட்டிருக்கோம். தேவைக்கு அதிகமாக நம்ம போடலை. ஏன்னா இப்போ ஒரு 5000 செடி போடணும்னு நினச்ச இடம் தான். ஏன்னா விலை இல்லை. அதைத்தான் நம்ம 14 வருஷம் பழகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட நிறைய ஆலோசனை கேட்டுட்டு செய்யுங்க. தெரியாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. நமக்கு தெரிஞ்ச விவசாயத்தை இனிமேல் தொடர்ந்து நம்ம அப்லோடு பண்ணுவோம். தெரியாததை போய் கேட்போம். கண்டிப்பாக அவங்க பண்ணாங்க அப்படின்னா நம்ம கிராமத்துலேயே நிறைய விவசாயிகள் நிறைய விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய நம்மளை கூப்பிடவும் செய்தாங்க. கூடிய சீக்கிரம் விரைவில் எல்லா விவசாயிகள்ட்டையும் கேட்டுட்டு அவங்க தோட்டத்துலேயும் நம்ம போய் காட்டுவோம். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி, வணக்கம். சாரி, அதுக்கு தான் நம்ம ரிமோட் வாங்கியிருக்கோம். கேந்திப்பூ இன்னைக்கு நாளைக்கு கொஞ்சம் இந்த விநாயகர்லாம் கரைக்கியே கொண்டு போவாங்க. அதை கணக்கு பண்ணி இன்றைக்கி பறிச்சிருக்கோம். அவ்வளோதான், இன்னும் ஒரு பறி பறிக்கலாம், முடிய போது பார்ப்போம்.